கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஆண் என்ன பெண் என்ன, நீ என்ன நான் என்ன, எல்லாம் ஓரினந்தான்.
பாலினம் மாறும் விலங்குகள் இயற்கையின் மாற்றும் மாயம். பாலினம் என்பது மனிதர்களிடையே மிகவும் அடையாளமிக்க ஒன்று. ஆனால் இயற்கையில் சில விலங்குகள் தங்களது பாலினத்தை தன்னிச்சையாகவே மாற்றிக்கொள்ளும் திறன் பெற்றுள்ளன என்பதை அறிந்திருக்கின்றீர்களா? ஆமாம், ஆண் பெண் பாலினம் மாறும் விலங்குகள் உண்மையாகவே இருக்கின்றன. இவை விஞ்ஞானத்தில் செக்ஸ் changing animals அல்லது Sequential herma phrodites என அழைக்கப்படுகின்றன. இது மனிதர்களில் அபூர்வமாகவே உள்ள ஒரு சூழ்நிலை என்றாலும் விலங்குகளில் இது சாதாரணமாக நிகழ்கின்றது. பாலினம் மாற்றம் என்பது என்ன? ஒரு உயிரினம் தன் வாழ்நாளின் ஒரு கட்டத்தில் ஆணாக இருந்து பெண்ணாக அல்லது பெண்ணாக இருந்து ஆணாக மாறும் செயல்தான் இது. இதற்கு பின்னணியில் இருக்கும் காரணங்கள் இனப்பெருக்க தேவைகள், சமூக அமைப்பு, சுற்றுச்சூழலின் அழுத்தங்கள். பாலினம் மாறும் விலங்குகள் எவை? Clownfish எனும் மீன்கள். ஒரு மீனின் குழுவில் பெண் மீன் தான் இனப்பெருக்கத்திற்கு முக்கியம். அந்த பெண் மீன் மரணித்துவிட்டால் அதில் உள்ள மிகப்பெரிய ஆண் மீன் பெண்ணாக மாறிவிடும். பேரோட் ஃபிஷ், இவை பெண்ணாக பிறந்து பின்னர் வளர்ந்தபின் ஆணாக மாறிக்கொள்ளும். ஸ்லிப்பர் ஸ்னைல்ஸ், ஒரு குழுவில் அனைத்து நத்தைகளும் ஆணாகவே பிறந்து பின்னர் அவை குழுவாக வாழும்போது அவை தேவைக்கு ஏற்ப சில நத்தைகள் பெண்ணாக மாறிக்கொள்கின்றன. சில வகை தவளை மற்றும் சில பல்லிகள் சூழ்நிலை அழுத்தங்களால் தமது பாலினத்தை மாற்றிக்கொள்கின்றன. குறிப்பாக வெப்பநிலை தாக்கம் இவற்றில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. புழுக்கள் மற்றும் ஜெல்லி மீன்கள். ஹெர்மாஃப்ரோடைட் அமைப்புடன் பிறக்கும் சில உயிரிகள் இரு பாலின கூறுகளையும் பெற்றிருக்கின்றன. அவை தேவைக்கு ஏற்ப பாலின செயல்பாட்டினை நிகழ்த்தி கொள்கின்றன. விலங்குகளில் ஏன் இது நடக்கின்றது? இயற்கை எப்போதும் இனப்பெருக்கத்தை முன்னிறுத்துகின்றது. ஒரு சமூகத்தில் பால் சமநிலையில் சீரழிவு ஏற்படும் போது இனப்பெருக்க தொடர்ச்சியை உறுதி செய்ய இந்த விலங்குகள் தங்களது ஹார்மோன்களை மாற்றி முழு உடல் மாற்றத்தையும் நிகழ்த்தி கொள்கின்றன. இது அவைகளின் உயிர் வாழ்வுக்கும் இனத்தின் தொடர்ச்சிக்கும் முக்கியமான இயற்கை நுட்பம் ஆகும். மனிதர்களுடன் ஒப்பீடு.
மனிதர்களில் பாலின அடையாளம் ஒரு மனநிலை, சமூக அடையாளம் மற்றும் ஓர் அடிப்படை உரிமையாகவும் இருக்கின்றது. ஆனால் விலங்குகளில் இது உயிர் வாழ்வுக்கான ஒரு உந்துதல். ஒரு விஞ்ஞான ரீதியாக ஹார்மோன்கள், ஜீன்கள் மற்றும் சுற்றுச்சூழல் தாக்கங்கள் மூலமாக இது நிகழ்கின்றது. நிறைவாக, பாலினம் என்பது இயற்கையில் நிலைத்த ஒரே ஒரு அடையாளம் அல்ல. பல விலங்குகள் வாழ்க்கையில் பாலினத்தை மாற்றும் அசாதாரண திறன் பெற்று இருக்கின்றன. இவை இயற்கையின் விசித்திரமான மேதமைக்கு ஒரு அழகான எடுத்துக்காட்டு. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.